திமுக ஆட்சியில் LOCK-UP மரணங்கள் புதிதல்ல என பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சேலத்தில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்த கருத்துக்களை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசுல LOCK-UP மரணங்கள் ஒன்றும் புதிதல்ல. ஆனால் மாநிலத்தோட முதலமைச்சருக்கு ஞாபக மறதி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. தூத்துக்குடியில இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தப்போ அவரோட குடும்பத்துல அவரு, அவருடைய மகன், அவருடைய சகோதரி அத்தனை பேரும் தூத்துக்குடியிலேயே முகாமிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சிவகங்கையில நடந்திருக்கு. அதை பூசி மெழுக பார்க்கிறார்கள். அதற்கு வேறொரு அர்த்தம் கொடுக்க நினைக்கிறார்கள். இது முதல் முறை அல்ல. இதே போல வேங்கை வாசலில் பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் குடிக்கின்ற குடிநீரில் மலம் கலந்த விஷயத்தை தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் பட்டியலினத்தவர்கள் மேலான தாக்குதல், பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரிப்பு, LOCK-UP மரணங்கள் என்று தமிழகம் சட்டம் ஒழுங்கை முழுமையாக இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. சிறிது சிறிதாக இந்த திமுக அரசு தன்னுடைய தார்மீக கடமையிலிருந்து முழுமையாக விலகி சென்றுள்ளது என்பதையே இந்த LOCK-UP மரணம் காட்டுகிறது.